தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்தி கனியே என் முத்தமிழேன் உன்னை வணங்குகிறேன். என் பெயர் we Visakan. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். தெரிந்த மூன்றெழுத்து வீரம், தெரியாத மூன்றெழுத்து பயம். தெரிந்த மூன்றெழுத்து வீரம், தெரியாத மூன்றெழுத்து பயம் என்ற வரிகளுக்கு சொந்தமானவர் வீரமங்கை வேலுநாச்சியார். இந்திய சுதந்திர அடைவதற்கு தவ தலைவர்கள் மட்டும் காரணமில்லை, பல வீரமங்கைகளும் காரணமாக இருந்தனர். அவற்றை முக்கியமான குறிப்பிட வேண்டியவர் வேலுநாச்சியார். அவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் தேதி பிறந்தார். சிறு வயதிலே கல்வியிலும் கலையிலும் சிறந்து விளங்கினார். வாள்வீச்சு, அம்பு விடுதல், ஈட்டி எறிதல், குதிரையாட்டம், யானையாட்டம் போன்ற கலைகளையும் தமிழ், ஆங்கிலம், உருது போன்ற மொழிகளையும் அறிந்திருந்தார். அவரின் அப்பா செல்லமுத்து மன்னர். அவரை ஆண்மகள் போல் வளர்த்தார். நாச்சியாருக்கு பதினாறு வயதிலே திருமணம் முடிஞ்சு ஒரு பெண் குழந்தையும் இருந்தது. அந்த பெண் குழந்தை பெயர் வெள்ளச்சி. அவரின் கணவர் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். மருது சபருடன் சேர்ந்து வேலுநாச்சியார் மீட்டெடுத்தார். வேலுநாச்சியார் பற்றி சொல்லும் போது குயிலை பற்றி சொல்லாமல் இருக்க முடியுமா? குயிலி ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கில் தன்னை தானே தீ வச்சு கொண்டு தன் உயிரை மாய்த்து கொண்டார். தாய் நாட்டை காப்பாற்றி கொடுத்தார். வேலுநாச்சியார் வீரமும் குயிலி வீரமும் இக்காலத்து பெண்களுக்கு தேவை. பெண்களே, வைரம் பாய்ந்த நெஞ்சோட வலிமையாக இருங்கள். வருகாலம் நம்மளுக்கு சொர்க்கம். வாழ்வில் வேண்டும் வலிமையடி, வருங்காலம் முன்னடிமையடி. வஞ்சிர நிற உலகத்திலே வலிமை வேண்டும் நெஞ்சிலே. விதியாய் பந்தாய் விளையாடு, விண்ணை நோக்கி நடைபோடு. கண்ணி துடைகளை துடைத்திருவாய், கண்மணியே நீ விழித்திருவாய். ஏற்றம் தொண்ட என்னவளே என்றும் மினிவாய் பரநீரே. கவலை ஒன்று திங்கத்தால் கலங்கி நீயும் போவாதை.
பூமி என்றும் போர்க்களத்தில் புன்னகையே ஆயிரம். போருக்கு செல்லும் முன்னே வேலுநாச்சியார் ஆங்கிலேயன் பார்த்து பேசிய வீரவசனம், சமாதானம், உடன்படிக்கை, பணிந்து போவது யாரும் கேட்க வந்தாய். துள்ளி எழுந்து வாழை சுத்திதான வீர சிறுவன் சேதுபதி அவன். அவன் வீரத்தை கண்டு பய கொண்ட தோழர்களே, தாய்நாடு காப்பாற்ற வேண்டும் என்றால் பெண் குருவி சாக்காடு எங்களுக்கு வெள்ளமடா. தோளோ தோள் நின்று நான் இந்த வாளை சுட்டினால் இந்த வையகம் நடுங்கமடா. இந்த வேலுநாச்சியாரை கேட்கிறாய், சமாதானம் உடன்படிக்கை பெற்றுக்கொள். உன் குண்டலங்களில் துப்பாக்கி தொட்டாக்கள் வெளுத்து களமுன்னே என் வேக பிடிந்த வீரவாள் உன் உயிரை கொடுத்து சமாதானம் அடையும். போருக்கு பின்னே ஓடி வாங்கள், என் காலடியில் வந்து உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.